ஐயா
எங்க
மகாராணிமா போயிருக்காங்க ஐயா.
இதுவரை காணலையே.
நாலு லாரி அமைச்சுக்கிறேங்க ஆளுங்களை ஏற்றிட்டு வரதுக்கு. ஒரு முக்கியமான விஷயம், வர்ற கூலி ஆளுக்கு அரை வயிற்று கஞ்சி தான் ஊத்தணும்.
ஏத்துடா. என்னடா யார் அப்ப போட்டு சொத்து வாங்கி போறது?
ஏங்க ஆ வெளிய ஆ ஆ
ஏய், அரை கஞ்சா அதெல்லாம் கிடையாது. வர கூலியாளுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி கூழ் கொடு போதும்.
கொட்டாங்குச்சி கூழ் கொடுத்தனா ரெண்டே நாள்ல செத்து போடுவான்.
சாவட்டுமே.
யார் செலவுல எடுத்து அடக்க மாட்டேன்?
ஏன்டா நீ செலவு பண்ண போற?
ஏங்க காணாங்கத்த கருவாடு வர வரன்னு அவனை எடுத்து அடக்க மாட்டேற செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
அரண்மனையில என்ன இருக்குது? குச்சி காலில் கட்டா நாய் இஷ்டு போடா. செலவு மச்சான், சம்பளம் மச்சான், கிட்னி இருக்குது.
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா? கிட்னி இங்க இருக்குது, மூளை இருக்குது.
அதான்டா டேய் கடவுள் உனக்கு மாத்தி மாத்தி பார்த்துக்கிறேன் கம்யூனிட்டி.
ஏங்க ஆ அப்படியா பேசிக்கிட்டா இருக்கோம், லாரி வர சவுண்ட் கேக்குது.
கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது. ஆ ஆமா ஆமா.
அம்மா வர்றாங்கன்னு நினைக்கிறேன். பாரு.
என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா வர வழியில லாரி டயர் பஞ்சர் ஆயிடுச்சா?
அத்தா, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு சென்று தந்தையை பார்த்து தந்தை இடத்துல எடுத்து உரைத்தார். அப்பா, எங்களுடைய ஜமீன் விளைநிலத்தை விளைந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றார். நமது கிராமத்தில் ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதுக்கு அவருக்கு என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன சொன்னாரு? ஆ
மகளே மனதியாகி உன்னுடைய கணவர் யார், எப்படியாப்பட்டவர், உங்க ஜமீன்ல இருக்கக்கூடிய அனைவருமே அடிமத்தனமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியாப்பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினா இன்று முதல் நான் உனக்கு தந்தையும் இல்லை, நீ எனக்கு மகன்.
போச்சு.
அடி அடி அனுபமா
அடிக்காத, அடிக்காத, அடிக்காத.
சொல்லாமா? ஆனா ஒத்துக்கிட்டான்.
ஐயா, அம்மா வடிவா.
அது
போடா.
அடிக்காத ஐயா.
தாம் தித்தம் கிளறிடும் தித்தம் கிளறிடும் கிளறிடும் தஜும் தனஜும் தஜும் ததனந்த தஜும் ததனந்ததா.
கால் மேல அடிக்காத.
அம்மா அம்மா என்னம்மா ஓடி வந்து சிறையில் தூக்கி கொண்டு வேணம்மா. அவர்கள் உன்னை மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டிக்கொண்டு நான் அம்மா.
அடிக்காத ஐயா.
காதலன் கதை விடுவது இரவை காண வேண்டும் நீ அம்மா. பிள்ளைகளை ரத்த வெள்ளத்தில துவைத்து துடைப்பது முறையம்மா. ஊருக்கு பணம் தாரம்மா. பிள்ளைங்க பிரிந்திட பாரு கொடியவன்.
உயிரே
அடிக்காத அடிக்காத அடிக்காத. போடா போடா. கால் மேல கால் மேல அடிக்காத. கால் எதுனா ஆயிரும். கால் மேல அடிக்காத. கால் மேல அடிக்காதப்பா.
கீழே எரிகிறது, வேகிறது, நாதம் வேண்டுகிற வாராயோ.
ஏய்
படகு செலுத்துகிற வாராயோ. என்னை இறந்து பின்ன எனக்கு கிடைக்க தெய்வம் போல எனக்கு. என்னை இறந்து பின்ன உன்னை கார்க்கை யாரும் எனக்கு.
வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது,
அவன் பண்ணா
சாவது ஒரு முறை உனக்கென வாழ்வது.
உயிரே
ஐயோ அப்பா போதும். ஆண்டியா காட்ட கொல்ல போதுண்டி அம்மா.
ஏய், எப்படிடா?
ஆண்டியா கொட்டி வாரி கொட்டிக்கிறேன்.
ஏன் பிடிக்கல?
என்னடா இஷ்டத்து இஷ்டத்து
ஏன்டா பிடிக்கல?
ஐயோ ஐயோ
விடுவாங்க, ஓடி ஓடி வச்சுக்கிட்டு இருப்பாரு அவரு. பிடிக்க பிடிக்கதா கோவம் வந்தா?
நான்
ஐயோ ஏம்மா பாத்ரூம் உட்காந்துக்கிறேன், ஏது வந்து மடக்கு அம்மா தாய.
ஏய் ஏய் அடிக்கிறா ஏன் அடிக்கிறா எதுக்கு அடிக்கிறா?
என்ன? ஏன்
ஜாகத்துக்கு ஆளுல உன் சவுத்துக்கு அடிப்பியா? தாலி கட்ட போனா என்ன உன் சவுத்துக்கு அடிப்பா அடிக்காங்க.
ஏய்,
இன்னொருத்தர மேல கை வச்சு பாரு. ஏய் மேல கை வச்சு பாரு.
என்ன என்னடா பண்ணுவாங்க?
ஏய் ஜாகத்துக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காத. நான் கேப்பியா?
யாரு?
அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா,
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை, நான் என்ன தம்பி இல்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அம்மா அப்படிலாம் சொல்லாத, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்.
ஆமாண்டி, தொட்டு தாலி கட்டி கடவுளை குத்துக்கல்லா இருக்கிற உனக்கு அவர் இருப்பாரு, நீ அவனை வச்சுக்கிறிய,
நீ இருப்ப, நான் இருக்கணுமே. தாலி கண்ண கணவன் வேஷனே கிடையாது, உன்னை வச்சுக்கிறாங்க
ஏ வச்சுக்கிறியான்னு கேக்குறான் அந்த
நீ வேணா வச்சுக்க அவனை.
பாருங்கம்மா.
என்ன ஆம்பியா மண்டாட்டி
தாலி அவரு கட்டுதா, கணக்கு புள்ளி நான் வச்சுக்கதா? எந்த ஊரு உலகத்துக்கு கிடையாது.
ஆம்பியா மண்டாட்டி சண்டை போடுற மடக்கு வந்தாங்க கணக்கு புள்ள வச்சுக்கோனா.
அண்ணாமலையாரே
ஏய் இவள,
ஐயா
இன்னொரு தடவை எட்டு வச்சு பாரு, காலுக்கெல்லாம் வச்சு விடுவேன். சும்மா என்ன ஆட்ட மாட்டு போட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன் ராஸ்கல்.
ஏய்
ஏய் பிச்சு கூட பிச்சு பெக்கர்.
பேசி போடும் பேச்சு.
இவள
எனக்கு யாரா இருக்காங்க, எனக்கு யாரா இருக்காங்க? பாத்துக்கிட்டு இருக்கிறாடா.
யாரு? யாரு இருக்காங்களா?
எங்க போய் அடிச்சுக்குவேன்?
எங்க இருக்காங்க?
சரி டைஸ்ல வாய் வச்சா ஏடா இருக்கிற வழக்காட்டம் யாரா பாவி என் குடும்பம் இப்படி தெளிக்குது.
எங்க இருக்கிறாங்க? போய் கேளாடா, போய் கேளாடா, போயாடா, ஏய் போடா.
பார்த்தா சரியான பாரிஸ் குடும்பம் இது. என்ன கட்டி மாட்டிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணாங்கன்னா பஞ்சாயத்து பண்றது போட்டு அடிச்சுக்கிறீங்க? இதுக்கு தான் எவன் சண்டை போட்டாலும் போய் மடக்கூடாது. அவன் அந்த பக்கம் இருந்து கல்லை அடிப்பான், இவன் இந்த பக்கம் இருந்து கல்லை அடிப்பான்.
இல்ல ஆ வடியோ
பஞ்சாயத்து பண்றவன் தலை தான் வடியும். அம்மா ஏய் சாவச்சுடு மேல கை வச்சுனா
ஆ உன்னால அவரை
எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுமையா வாழ்ந்துக்கிறேன்? எத்தனை நாளைக்கு
உன்னால வந்து வாய் வச்சு சுமக்கிறியா? ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம். என்ன யாருமே லக லகன்னு கத்துக்கிற.
பொறுமையா இருக்கிறதுக்கு தானே யாரும் பாய்க்கிறாங்க. இனிமே பொறுமையா இருக்கிற மாதிரி இல்ல.
இவளா இவள எவ்வளவு என்ன பொறுமையா தெரியுமா?
நான் பூமாதேவிக்கு சமமானவடா.
நான் எப்பயோ பொறுமையா மாறிட்டேன்.
அம்மா போட்டு அடிச்சுக்கிறேன். பெண்களை போய் அடிக்கூடாதுங்க. நம்மள பெத்தவங்க ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஏண்டா? ஐயோ ஐயோ, ஆ ஏ
பெண்களை போய் அடிக்கலாமா? திருப்பி அடிக்க மாட்டாங்கன்ற தைரியத்தில் தானே அடிக்கிறேன்.
ஆ
பெண்கள் திருப்பி அடிக்கவே தேவையில்லை.
தேவையில்ல.
நேரா போய் மகளிர் மன்றத்துல கேஸ் கொடுத்தாங்க, மாவனை தூக்கி மாதிரி ஜட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க.
ஆ
ஜட்டி உள்ள போடுற நிலைமையே பரவாயில்ல, நீ ஜட்டி மேல போடுற ஆளு.
ம்
ஜட்டி கைட்டா ஸ்டேஷன்ல எப்படி உட்காந்துருப்புன்னு பாத்துக்கோ.
தல டீ சாப்பிட்ற தல,
குடும்பமே எதுக்கு டீ சாப்பிடுறீங்க?
அண்ணா நீ டீ சாப்பிடு. அவரு
நான் டீ சாப்பிடுறேன்.
டீ சாப்பிட்றேன் தானே கேட்டேன்.
டீ சாப்பிடுறது தெரியாதுடா, போடா டேய்.
தல காப்பி ஒண்ணுமா?
சரி ஆச்சுப்பா.
அம்மா பொம்பளை போட்டு அடிச்சுக்கிற அடிச்சு.
ஏண்டா அவன் என்னடா சொன்னா?
ஏங்க என்ன கேட்டீங்க?
ஆள் அனுப்புனே சொல்றான் நம்ம.
ஏங்க அவங்க அப்பா ஆட்களை அனுப்பல, பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இவன் வழிக்கா கேட்டுக்க மாட்டானே, இவன் கேட்டுக்க மாட்டானே இவன்.
கணக்குமில்ல, நானா இருந்தா வச்சு வச்சுட்டு வாழ்ந்துருக்கிறேன்.
ஓ
ஆ
வேற எந்த ஒரு பொண்ணா இருந்தா எனக்கு தாலி கட்டி ஆடியில மாட்டிட்டு ஆத்தா வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பான்.
அட பாய்யோ, ஐவாதம்மா
என்ன பண்றது? கட்டிட்டுமே
ஆமா
கணக்குமில்ல, அது போதும்.
மறுபடியும் காலை போறியா?
அவர் இருக்கிறாரு, இனிமேல் அவனே வச்சுக்கோ. டேய்
ஏம்மா நான் வச்சுக்கிறேன் சொல்லு.
சொல்லுங்க.
சொல்லுமா நீ?
என்ன இந்த மாம்பழம் கோவத்துல ஏதோ வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க, நான் வச்சுக்கிறேன்.
தப்பா நினைக்காதம்மா. ரெண்டு தரம் நீ அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறியான்னு கேட்டாக்கா மூணாவது தரம் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லு. கம்முன்னு அடங்குறானா இல்லையா பாரு.
ஆமாடா.
இப்படிதான் உன்னை சொல்லி தப்பு இல்ல.
ஆ
கட்டினவன் சரியா இருந்தா கணக்கு பண்ண இப்படி பேசுவானா?
ஆ
அவ்வளோ நடிக்காதேம்மா. நீ எனக்கு அம்மா அம்மா ஏ தாயே,
ஏ நான் உனக்கு தயிர் சோறா போட்டேடா.
நீ தயிர் தர போட்டா மயிர் மயிர் ஆகுது. கம்முனு வாய் வச்சுக்கிட்டு கம்முனு. பெண்களை போய் சும்மா அடிக்கூடாது ஐயா.
ஏண்டா?
ஆம்பளை ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க மாட்டேன், ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு ஐநூறு ரூபாய் எட்டாந்து கொடுத்து பொண்ணு பொம்னாட்டியை போட்டு அடிக்கதான் முடியும்.
ஆ ஏன்?
பெண்கள் திருப்பி அடிக்க தேவையில்லை. சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும்.
ஆ
அவனை சாப்பிட்டு பத்துனா பெட்டுல காலையில சொய்
ஆ அப்படி கூட செய்வாங்களா?
என்ன செய்வாங்களா கேளு.
கணக்கு பிள்ளை, நானும் அப்படிதான் செய்யலான்னு நினைக்கிறேன்.
ஓ
பாத்தியாடா டேய்
ஓ ஐடியா இருக்குதா?
இருக்குதே, எத்தனை நாளைக்கு குடிக்காரங்கிட்ட அடி வந்து வாங்கிற வாங்கி கிடக்கு.
செத்து போடுறா பாய், செத்து போடுறா.
நானும் அப்படிதான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த பூவும் போட்டு இல்லாத போடுமே,
தாலி கட்டி ஏன்டா பாய் உயிரோட இருந்து செத்து போடு. தாலி கட்ட பொண்டாட்டி பூவும் போட்டுக்கிட்டா விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன போறா. இதெல்லாம் உனக்கு மானமா? தலை கவுந்து நிக்கிறான் பாரு.
டேய் ஏண்டா அப்பாவை பூவும் போட்டோட பூச மஞ்சளோடு இருக்குது தான் விட்டு வச்சுக்கிறா.
ஆ
வேற எதுக்கு
பூவும் போட்டுக்காக தான் விட்டு வச்சுக்கிறாங்க.
இல்லைன்னா என்னைக்கோ என்ன போட்டு தள்ளிருப்பாங்க.
ஆ போட்டு தள்ளிருப்பாங்க. பெண்களை போய் அடிக்கிறாங்க. முதல்ல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையாயா?
அப்படி சொல்லு. என் சாமி, என் தெய்வம்,
பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
பொம்பளையா?
என் தெய்வம், என் தெய்வம்.
நேரெல்லாம் திரும்ப முடியாது.
அந்த வேடி பண்ண நீ தான் சாமி.
யாரு வேடிப்பனா?
ஆமா, ஆடையூர்ல வேடி பண்ணி தான் கோலா கோலமா திருவிழா செஞ்சுக்கிறான்.
அந்த தெய்வம் எல்லாம் தானே
அந்த தெய்வம் நீ தான். அந்த அம்மச்சார பாக்குற மாதிரி இருக்குது உன்னை பாக்குற போது.
அம்மா அவர் அந்த வெடிப்பு இல்லம்மா, கொடா வெடிப்பு.
ஐயோ, கொயா ஒரு வேடி பண்ண
வயா ஒரு வேடிப்பனா? யாரு பார்த்து?
இல்லப்பா, தெரியாத கோயா ஆடையூர் வேடிப்பா.
ஆ பயக்கூடாது.
என்னப்பா பொம்பளையா?
ஆ பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையாங்க?
சே
அப்படி ரோசம் வரணும் ஆம்பளைக்கு.
எப்படிடா? ஏண்டா நீ பொறம்போக்கு.
இப்ப நான் கொடுத்தாங்கிற நான் யாரு? நான் பரம்போக்கு தான் அனாதியா சுத்தி கிடந்தேன்.
ஆமா.
எனக்கு கணக்குள்ள வேலை போட்டு விட்டுங்க.
ஆமா, காலமரம் பொறம்போக்கு புளியமரமா இருந்த.
ஆ கல்யாணமும் கல்யாணமும் பண்ணி வச்சேன்.
உனக்கு எதுக்கு இந்த வேலையை கொடுத்த?
ஆ என்னது கொடுத்த?
எது கொடுத்த? இந்த ஜமீன்லயே அதிகமா படிச்சது இந்த ஊர்ல யாரு?
ஆ அதுவும் பத்தாவது பாஸ்.
நீதான். எவ்வளோ?
பத்தாவது.
ஆ, பத்தாவது பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஆ
அதனால தான் உனக்கு கணக்குள்ள வேலை போட்டு கொடுத்து உனக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சேன்.
ஆ கல்யாணம் பண்ணி வச்சுக்க ரெண்டு பசங்க எனக்கு, ரெண்டு பொம்பளை பசங்க.
ஆ ஆ ம்
குழந்தை மலமல்ல வந்து வச்சு பிறந்த முடி எடுக்கணுமே, காது குத்துறமே அப்படின்ட்டு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
ஆ என்னடா பெரிய விஷயமா இது?
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைக்கணும்.
எங்க மாமனார் மாமியாருக்கு எட்டு போய் வச்சா ஐயா.
பரவாயில்ல, நல்ல மனுஷன்.
அவங்களும் காது குத்து வந்தாங்க.
ஆ
ஆனா தட்டு வச்சு வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல.
ஆ
எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு.
என்ன ஐநூத்தி ஒரு தட்டா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
நூத்தி ஒண்ணா? ஐம்பத்தொன்னா?
ஏய் கீழே தான் மேல போவாங்க, மேல இருந்து கீழே வர.
நான் மேல இருந்து வரேன் சொல்லு நீ.
ஆ அதை விட அதிகம், அதை விட அதிகம்.
அதுவும் கிடையாது. ஆயிரத்தி ஒரு தட்டா? ஏய், நூறு தட்டு வச்சாலும் வீட்டுல பிடிக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ஆனா தெருவில் வச்சாங்க உனக்கு ஆயா
பெற்றுந்தான் வச்சாங்க.
சரி, எத்தனை தாடா வச்சாங்க?
சரி, எத்தனை தட்டா வச்சாங்க?
அஞ்சு அஞ்சு தட்டு வச்சாங்க.
எத்தனைப்பா?
அஞ்சு
வெளி சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
தட்டு வச்சுக்க காரி மீறிய ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா டே, இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம், இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம், மொத்தம் ஒரு மூணு மூணு சவரம் செஞ்சிருப்பாங்க.
ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவரம் வச்சாங்க.
என்னதா?
கால் சவரம்.
டேய், வெளி சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
ஏங்க கால் சவரம் வச்சாங்கிட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டு அச்சுனா, ஒப்பம்மா ஏண்டி கால் சவரம் வச்சாங்கன்னு அச்சுனா, பொம்பளை அடிக்கூடாதுங்க.
ஆ ஏன் ஏன்?
இந்த கால் சவர நகை வைக்கிறதுக்கே எங்க போய் என்னன்னா கஷ்டப்பட்டாங்களோ, பத்து நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, அஞ்சு நிமிஷம் வட்டிக்கு வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத எங்கெல்லாம் போய் காடு எடுத்துக்கிட்டு நின்னுங்க வந்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும்.
ம் ஆ ஆ
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது ஐயா.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, நீ சொல்றது சத்தியமான உண்மை.
ஆமா.
ஆனா சொன்ன போற எல்லாத்தையுமே ஆட்டை வித்தாங்களோ மாட்டை வித்தாங்களோ அஞ்சு ரூபாய் வட்டி வாங்கினா பத்து ரூபா பத்து பைசா வட்டி வாங்கினாங்களோ அதெல்லாம் கூட மன்னிச்சிருவேன்.
ஆ ஏங்க ஆ ஆ
அண்டா வச்சாலும் குண்டா வச்சாலும் சொல்லு, அதெல்லாம் கூட செய்வாங்க. இந்த ஏரி வேலை சொல்றியே தகுமா இது?
என்ன ஏரி வேலை?
இல்ல எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு வேலை இது?
அவ்வளவு கஷ்டமா?
ஏரி வேலை எவ்வளவு கஷ்டம்.
அவ்வளோ கஷ்டமானா?
அவ்வளவு கஷ்டமான வேலைடா.
மூளை இல்லை உனக்கு?
என்னப்பா தெரியா பேசிக்கிறான் தாலியா?
நான் ஜெர்மனி விட்டு எந்த வேலைக்கு போனதில்லை, எனக்கு தெரியலப்பா,
ஏண்டா
உனக்கு தெரியாதுமா?
எனக்கு தெரியாது.
போய் பாருமா, நம்ம தாய் குலலாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா, சித்துறாங்க.
இப்படி சிந்துறாங்க?
அதுக்கு முன்னாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
பத்து மணிக்கு
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா ஏத்துறாங்களாம்.
போட்டா. ம் ஆ பாகத்துல பாகத்துல ஆ ஆ
வீட்டுல போட்டு தேடி ஆள் கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுந்தாலும் பாக்குறது இல்ல, பசங்க எழுந்தாலும் பாக்குறது இல்ல, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாது, தலையை வச்சு மாட்டிக்கிட்டேன். போட்டா ஏத்திட்டாங்களா ஐயா?
பேய் மாரி போய் நிக்குது.
அப்படியே பேய் மாறி போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ ம்
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டபுரம் மம்டியா தேடி ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டபுரி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கினாக்கா கஷ்டம், மண்ணெல்லாம் காஞ்சி போச்சுடா.
அரபாண்டு மண்ணு தேரல.
மண்ணு காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்திரையில எடுத்துட்டு பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது, பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
ஆ டேய், அதுக்கு முன்ன பத்து பேரு, இப்ப இருபது பேருக்கு ஒரு குரூப்பு.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்
உக்காந்து மரத்திரையில வாயை வச்சுட்டு சும்மாக்குறாங்களா பொம்னாட்டிக்கா?
என்ன சொல்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா, அவன் இவனை வச்சுக்கிறானா?
இதெல்லாம் உக்காந்து சொல்றாளே, அவன் எவனை வச்சுக்கிறாளே.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ ஏறி வேலைக்கு போற, நீ உன் பொண்டாட்டி ஏரியில செய்றீங்க சொல்.
இல்லப்பா, மதுவாண்டு செய்யற வந்து பாத்துட்டு போ.
ஏய், தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்துருப்பேனே.
ஏய், ஏரி வேலைன்னா ஏரி உள்ள செய்யறாங்களா?
ஏய், யாரா அவன்? ஏண்டா
அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டு எத்தாந்து வச்சாங்க ஐயா.
ஆ வர சொல்லக்கூடாது.
நம்ம யாரையும் குறை சொல்ல கூடாதுங்க.
கணக்கு பிள்ளை ஐயா, நீ எனக்கு தெய்வம் ஐயா, நீ எனக்கு
ஏய், இன்னொரு வாட்டி அந்த மாதிரி சொல்லாதீங்க, எனக்கு பத்திக்கு வருது அப்படியே.
நான் உன்னை வாய வைக்கிறேமா, வாய வைக்கிறேன்,
ஆமாடா, நீ வாய வை, வாழ வைக்கிறேன்னு சொல்லு.
வாழ வைக்கிறேன்னா காது குத்து சிறப்பா முடிஞ்சதுங்க.
ஆ ஆ ம்
அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க ஐயா. நான் என்ன பண்ண தெரியுமா? நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டப்படி பேக் எடுத்தாந்து அந்த அஞ்சு தட்டு வச்சு பையில போட்டு
எட்டாது.
போட்டு போட்டு
கால் சவர் நகையை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடை வாங்கி எடுத்தா செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு, இது எட்டு ரூபாய் கொடுத்துரு வந்துரு அப்படின்னு பஸ் பேருக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்தேன்.
ஆ கஷ்டப்பட்டாங்களோ வேணாம். நீ பரவாயில்ல.
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓடு அழ ஆரம்பிச்சிட்டா.
அழமாட்டாளா பின்ன
மாமா, நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும்,
ஆ
புண்ணியம் பண்ணணும்.
எனக்கு தெய்வமாத்த கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறியே, இந்த காலத்திலேயே மாமனார் மாமியார் சொத்து வாடான்னு சொல்றியே, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு என் காலை பிடிச்சி ஓடு அழுகுறா.
ஆ ம் அப்படின்னு
அழுவுறா.
நீ அழக்கூடாதுமா,
கணக்கு பிள்ளை, நீ தான் எனக்கு தெய்வம். ஐயோ என் சாமி,
கணக்கு அடிக்கிற
இது போல கணவனை கட்டுக்கு எனக்கு கொடுத்து வைக்கலையே.
வாய்ப்பு இல்லையம்மா,
வாய்ப்பு இருந்தா
மிஸ் பண்ணிட்டியே.
ஏ சரி.
சரி, கொடுத்தாச்சே.
ஆ
அவன் முன்னாடி எடுத்து போனாளா?
என்ன எட்டு மணலா எட்டு மணி குத்துருவான்னு சொன்ன உடனே என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டா.
டேய் பையடா திருப்பி கொடுத்தாலும் சார்
அழ மாட்டாளா?
மாமா மாமா இது எட்டு மணி கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா அப்படி என் பொண்டாட்டி கேட்டா.
வந்துட்டு வா கேட்டா.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ ஆ
ஒண்ணு அவசரம் இல்லம்மா, இது எட்டு ரூபாய் கொடுத்துட்டு வாத்தா வீட்டுல உக்காஞ்சிரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு ஆறு தவற எப்ப செய்யறாங்களோ அப்படி இங்க வந்தா போதும், அது வரையும் வாத்தா விட்டே இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல.
உக்காந்துரு.
ஆ
நான் கட்ட தாலி அறுத்துக்கிட்டு அனுப்பிச்சேன்.
ஐயோ ஐயோ,
பொம்பளை வந்து சும்மா அடிக்கூடாது.
ஏ கட்டுறோம் கட்ட மாதிரா.
பொம்பளைங்களை அடிச்சுக்கிட்டே இருந்தா சட்டை கட்டுக்கணும், முருங்கை மரத்தை ஒட்டிக்கிட்டே இருந்தா கட்ட மாட்டி விடும். ஏன் அடிக்கிற?
ஏன்
உனக்கு ஆண்மை இல்ல, வீரம் இல்ல.
இருக்குது
தெருவால வட்டி போனா தோட்டால பத்து பேரு.
பத்து பேரு பத்து பேரு பத்து பேரு.
ஓடு.
ஏன் தாடி அழக பாக்குறான குள்ள பையன் நல்லா இருப்பானா?
நான் ரோச்சுக்காரம்பா, என் மொட்டாட்டி தாலியை அத்துக்கிட்டு அமிச்சேன்.
நீ ரோசுகிற
இதோட ஒரு நல்ல ஒண்ணு சொல்றேன்.
உலகத்துல என்ன மாதிரியா எல்லாரும் இருப்பாங்களா?
அப்ப நான் ரோஸ் இல்லன்றத சொல்லாம சொல்லி காட்டியா?
பாருங்க நீ தாண்டி. ஏய், அப்ப என்ன சொன்னா?
இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை, எனக்கு எடுத்து உரைத்து விட்டாரு.
என்று முதல் தந்தையும் இல்லை மகளும் இல்லை நான் எடுத்து கொடுத்து விட்டானா? இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கூட நீ எனக்கு மனைவி இல்லை,
ஓடு.
என்னங்க
நான் உனக்கு கணவன் இல்லை, இந்த நாட்டுல ஒரு இடம் இல்லை, நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி பிச்சை எடுத்து போய் ஓடி.
அடே
என்ன பெற்றவளே, நான் என்ன பாவத்தை செஞ்சேன் அம்மா? இந்த பாவி கணித்து வந்து நேர வேண்டாம். நான் பட்ட துன்பம் போதாதா இறைவா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோ வரும், உன் காலில் கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோ.
நான் தான் நான் தான் எல்லாம் ஓட்டு எடுக்க பாடுங்க.